இருபது வழக்கு. நேற்று வந்து பாத்தீங்கன்னா டாக்டர் சத்தியமூர்த்தி வந்து ராமநாதன் அர்ஜுனா அவர்களுக்கு, அவர் நார்மலா சிம்பிளா நாள் இல்லையா, முந்தி தான் டாக்டர் உங்களுக்கு கீழே வேலை செய்தார். இப்ப வந்து அவர் பாராளுமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற சிறப்புரிமையை பெற்றிருக்கார், மக்களால தெரிவு செய்யப்பட்டு மக்களுக்காக அந்த மாதிரி ஒரு வரவேற்பு கிடைக்கல. அவ்வளவு ஒரு பெரிய அளவுல வரவேற்பு கிடைச்சது முடியாது. அந்த அளவுக்கு இலங்கையினுடைய பொருளாதாரமும் இல்லை. சாதாரணமா ஒரு கூலி மனுஷன் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் தொடக்கு கல்வி தகமை இல்லைன்னு சொல்லி அவர் அதை நேற்று ப்ரூவ் பண்ணியிருக்கார். அதை விட வந்து இந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய மகன் நாமல் ராஜபக்ச அவர்களையும் இவருக்கு வந்து படிப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அவர் பகிரங்கமா சபையில ஆளுங்கட்சிக்கு ஒரு சவால் விட்டிருக்கார். Ananth view அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். நாங்கள் இன்றைக்கு என்னத்தை பற்றி கதைக்க போறோம்னு சொன்னா, இந்த இலங்கை நாட்டுல வந்து நீதி கிடைக்குமா, அது என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை பற்றி தான் நான் இன்றைக்கு கதைக்க போறேன் மிக முக்கியமா. அதை விட வந்துட்டு நீங்கள் பார்த்திருப்பீங்க, எங்களுடைய ஜனாதிபதி வந்து இந்தியாவுக்கு போயிருக்கார். அந்த இந்தியா சென்ற விஜயம் சம்பந்தமாகவும் அதே நேரத்துல பாராளுமன்றத்துல பரபரப்பான பல ஒரு என்னன்னு சொல்ற பல குழப்பங்கள் இடம்பெற்று கொண்டிருக்குது. சபாநாயகர் வந்து பதவி விலகி புது சபாநாயகர் வந்திருக்கார். அதை விட அடுத்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, இந்த ஜனாதிபதி நிதியத்துல பல மக்களுடைய பணங்களை கொள்ளையடித்தவர்கள் பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோக்கு நீங்க புதுசா வந்திருந்தா Ananth வியூக்கு ஒரு சப்போர்ட் தர மூலமா Ananth view சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஓகே, இப்ப நான் முதல்ல என்னத்தை பற்றி கதைக்க போறேன்னு சொன்னா, முதல்ல வந்து கதைக்க போறேன் எங்களுடைய ஜனாதிபதி வந்து நாட்டினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா பத்தாவது பாராளுமன்ற தொடர், அதாவது வந்து தங்களுடைய அரசு வந்து ஒரு மிக பெரும்பான்மையான வெற்றியை ஈட்டி பத்தாவது நாடாளுமன்றத்தை வந்து கைப்பற்றி அதுக்கப்புறம் முதல் முதலாவதாக வந்து வெளிநாட்டுக்கு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டது இதுதான் முதல் தடவை. இந்தியாவுக்கு தான் போயிருக்கார். அந்த இந்தியாவுக்கு போனதுல வந்து பல நாடுகளுக்கு வந்து அதிருப்தி அளித்திருக்குது. ஏன் இந்தியாவுக்கு போனவர், இந்தியாவுக்கு போய் அவருக்கு கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் முதல் இதுக்கு முதல் பல ஜனாதிபதிகள் போயிருக்கணும். ஆனா இவரை மாதிரி ஒரு வரவேற்பு கிடைக்கல. அவ்வளவு ஒரு பெரிய அளவுல வரவேற்பு கிடைச்சது. இந்தியாவுடைய நரேந்திர மோடி அவர்களையும் வந்து ஜனாதிபதி வந்து நேரடியாக ஒரு பிரஸ் மீட்டிங் வச்சிருக்கணும். அதுல பல விஷயங்களை கதைச்சிருக்கணும். அதை விட வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற உயர்ஸ்தானிகர்கள் பலர், இந்திய இலங்கை தூதுவர்கள், அதை விட வந்து பல பல பெரிய அமைச்சர் எல்லாம் வந்து ஜனாதிபதியை கூப்பிட்டு கதைச்சு அவருக்கு ஒரு பாராட்டு தெரிவிச்சு நாங்கள் இந்தியா இலங்கைக்கு இடையிலான உறவுக்கு ஆதரவா இருப்போம், அதை விட இந்த மீனவர்கள் பிரச்சனை, இப்படி நிறைய பிரச்சனைகளை கதைச்சிருக்கணும். அப்ப ஜனாதிபதி வந்து முதல் சுற்றுப்பயணமா வந்து இந்தியாவுக்கு போயிட்டு வந்தவர். வந்த கையோட பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வாகனங்கள் வாகன இறக்குமதிக்கு அனுமதி அளித்திருக்கார். உண்மையில அது உண்மையில வந்து இந்த அரசாங்கம் அப்படி நல்ல மாதிரி தான் கொண்டு போய் கொண்டிருக்குது. ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சாதாரணமா ஒரு மோட்டார் சைக்கிள் ஒன்று நீங்க வாங்க போய் பாருங்க, செகண்ட் ஹேண்ட் மோட்டார் சைக்கிள், அதாவது ரெண்டாவது பாவிச்ச ரெண்டாவது மோட்டார் சைக்கிள் குறைஞ்சது ஒரு ஒன்பது லட்சம் எட்டு லட்சம் பத்து லட்சத்துக்கு மேல போகுது. புது வாகனம் வாங்கிறாது. எல்லா பாமர மக்களாலையும் இந்த வாகனங்களை வாங்கி ஓடவும் முடியாது. அந்த அளவுக்கு இலங்கையினுடைய பொருளாதாரமும் இல்லை.
சாதாரணமா ஒரு கூலி மனுஷன் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் தொடக்கம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு மூவாயிரம் மட்டும்தான் உழைக்கலாம். அந்த காசை வச்சுக்கொண்டு ஒரு மனுஷன் ஒரு பைக் வாங்கி ஓடணும்னு சொன்னா எப்படி ஓடுறது? இயலாது. ஒரு வாகனம் வாங்கிலாது. உண்மையில ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று பாராளுமன்றத்தில் நல்ல ஒரு முடிவுன்றதுக்கு சொல்லியிருக்கார். தாங்கள் இனி வாகனத்தை இறக்க போறோம்னு சொல்லி மற்ற வரிகள் எல்லாத்தையும் குறைச்சிருக்கார். ஓகே, அடுத்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த சபாநாயகர் சபாநாயகருக்கு ஆல்ரெடி வந்து இந்த பிரச்சனை ஒன்று போய் கொண்டு வந்து அவருடைய கல்வி தகமையில பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லி இந்த கல்வி தகமையை வச்சு பாராளுமன்றத்திலே பல பிரச்சனை போய் கொண்டிருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவருக்கு கல்வி தகமை இல்லைன்னு சொல்லி அவர் அதை நேற்று ப்ரூவ் பண்ணியிருக்கார். அதை விட வந்து இந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய மகன் நாமல் ராஜபக்ச அவர்களையும் இவருக்கு வந்து படிப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அவர் பகிரங்கமா சபையில ஆளுங்கட்சிக்கு ஒரு சவால் விட்டுருக்கார். நான் என்னுடைய படிப்பு திறமை, அதாவது படிப்பை உங்களுக்கு முன்னால அம்பலப்படுத்துறேன், நான் அப்படி படிக்கலைன்னு சொன்னா நீங்கள் பதவியில விலக தயாரா? அப்படி நான் படிக்காதவனா இருந்தால் நான் பதவி விலக தயார்னு சொல்லி நேற்று ஒரு விவாதம் ஒன்று கடுமையா போனது. அதை விட இந்த ஜனாதிபதி நிதியத்துல வந்து காசை மக்களுடைய வரி பணத்தை நிறைய அமைச்சர்களா இருந்தவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களா இருந்தவர்கள் எல்லாம் நிறைய பேர் வந்து களவெடுத்து என்று சொல்லித்தான் இந்த செய்திகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கு. இப்படியெல்லாம் பல பல நடந்த அநீதிகளை, கடந்த கால அரசாங்க அரசாங்கங்கள் நடந்த அநீதிகளை இந்த அரசாங்கம், அதாவது வந்து மக்களால தெரிவு செய்யப்பட்ட தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஒவ்வொன்றா புட்டு புட்டு வச்சு உடைச்சு கொண்டிருக்கணும். உண்மையில மக்கள் அவர்களை தெரிவு செய்தது உண்மை. அவரை அவர்களை பற்றி, அதாவது தேசிய மக்கள் சக்தியை பற்றி விமர்சகர்கள் விமர்சிக்க கொண்டான் இருக்கிறார்கள், நிறைய பேர் சொல்லிக் கொண்டான் இருக்கிறார்கள். ஆனா வந்து இருந்தாலும் உண்மையில அந்த சபாநாயகர் வந்து தானாகவே முன் தன்னில ஒரு குற்றச்சாட்டு வருதா, தானாக வந்து முன் வந்து பதவியை விலகிட்டார். அது உண்மையில ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். இல்லைன்னு சொன்னா இவ்வளவு பிரச்சனைப்பட்டு இல்லை எனக்கு அது இருக்குது அவர்ல குற்றச்சாட்டு வந்துட்டு அவர் ஓகே விலகிட்டார். புதுசா ஒரு சபாநாயகரை தெரிவு செய்தாச்சு, விஷயம் முடிஞ்சு. உண்மையில தேசிய மக்கள் சங்க அரசாங்கம் அவ்வளவு பழைய பழைய அரசாங்கத்தில் நடந்த ஊழல்கள், நடந்த சம்பவங்களை, மக்களுக்கு எதிராக நடந்த அநீதிகளை கொண்டு வந்து உடைச்சு கொண்டு தான் இருக்கிறார்கள். ஒவ்வொரு பிரச்சனையா வந்து ஒன்று இருக்குது வெளியில. ஆனா பிரச்சனையை கொண்டு வர்றது முக்கியம் இல்லை, அவர்களுக்கு எதிராக ஒரு நடவடிக்கை எடுக்கணும், அதுதான் கட்டாயம். நேற்று வந்து சபையில, அதாவது பாராளுமன்றத்தில் அவ்வளவு அமளி துமளி. ரெண்டு பாத்தீங்கன்னா, ஒன்று வந்து இந்த முன்னாள் சபாநாயகர் ராஜினாமா செய்து புது சபாநாயகர் தெரிவு இடம்பெற்றது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த கல்வி தகமை சம்பந்தமா தான் நேற்று பாராளுமன்றத்தில் எல்லாரும் மாறி மாறி அடிபட்டது. எதிர்கட்சி தலைவர் கூட தன்னுடைய பாராளுமன்ற உரிமையை வச்சுக்கொண்டு தனக்கு தான் என்னென்ன படிச்சிருந்தவர் என்னென்ன சம்பந்தமா பொது வழியில பாராளுமன்றத்துல பப்ளிக்கா சொன்னவர். நாமல் ராஜபக்சவும் ஆளுங்கட்சிக்கு எதிராக ஒரு சவாலை விட்டுருக்கார். நீங்க என்ன படிக்கலன்னு சொல்லி உறுதி செய்தா ப்ரூவ் பண்ணா நான் வந்து பாராளுமன்ற பதவியை விட்டுட்டு போறேன், அப்படி நான் படிச்சவன்னு சொல்லி உங்களுக்கு ப்ரூவ் பண்ணா நீங்க பாராளுமன்ற பதவியை விட்டுட்டு போவீங்களான்னு கேட்டு இப்படி விவாதங்கள் நிறைய நடந்துருக்கு பாராளுமன்றத்துல.
அடுத்த விஷயம் பாத்தீங்கன்னு சொன்னா, ஜனாதிபதி வந்து வாகனத்தை இறக்குமதி செய்யறதுக்கு அனுமதி கொடுத்திருக்காரு. இனிமேல் வாகனங்கள் வந்து வரும், எல்லாருமே வாங்கக்கூடிய மாதிரி விலையிலும் வரி வரிகள் எல்லாமே நிறைய குறைக்க சொல்லி நேற்று ஜனாதிபதி மக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி தான் சொல்லியிருக்காரு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, நான் கட்டாயம் கண்டிப்பா கதைக்க வேண்டிய ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு உண்மையா கதைக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தா, இந்த டாக்டர் ராமநாதன் அர்ஜுன் அவர்கள், அவரும் உண்மையில செய்யற சில டைம்ல ஒவ்வொருத்தரை தாக்கி கதைக்கிறது, ஒவ்வொருத்தர் நேர போய் குற்றம் கண்டுபிடிக்கிறது போலதான். ஆனா இருந்தாலும் அவர் என்னத்துக்காக அந்த மனுஷனுக்கு யா கிட்டத்தட்ட மக்களோட பிரச்சனை கேட்க போய் இருபது வழக்கு கிட்ட போட்டிருக்காங்க. அந்த மனுஷன் பாவம் தானே. அந்த மனுஷன் யாருக்காக கஷ்டப்படுது? தனக்காக, தந்த வீட்டுக்காக செய்யுது இல்லையே. இந்த மக்களுக்காக ஒவ்வொரு இடத்துல நடக்கிற பிரச்சனையும் அநீதிகளையும் வெளிக்கொண்டு வர்றதுக்கு. சரி, ஹாஸ்பிட்டல்ல நடக்கிறது இப்படி சகஜம்தான், இது நார்மலா நடக்கிற ஒரு பிரச்சனை தான், இப்படித்தான் இப்படித்தான் பார்த்தா எத்தனை கொலை இடம் வருது ஒரு இடத்துலயா? சாவச்சில நடந்த பிரச்சனையை கொண்டு வந்தார், வழி கொண்டு வந்து அதுக்கு ஒரு வழக்கு போட்டீங்க, ஒன்றில் ரெண்டில் மூன்று வழக்கு போட்டீங்க, கிட்டத்தட்ட இருபது வழக்கு. நேற்று வந்து பாத்தீங்கன்னா டாக்டர் சத்தியமூர்த்தி வந்து ராமநாதன் அர்ஜுனா அவர்களுக்கு, அவர் நார்மலா சிம்பிளா நாள் இல்லையா, முந்தி தான் டாக்டர் உங்களுக்கு கீழே வேலை செய்கிறார். இப்ப வந்து அவர் பாராளுமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற சிறப்புரிமையை பெற்றிருக்கார், மக்களால தெரிவு செய்யப்பட்டு மக்களுக்காக அனுப்பப்பட்ட ஒரு ஆள். பாராளுமன்றம் போறோன்ற சின்ன விஷயம் இல்லை. எத்தனை பேர் எலெக்ஷன் கட்டுனீங்க? அவ்வளவு பேருக்குள்ளேயும் ஒரு சுயேட்சைக்குள்ள இருந்த ஒரு வந்த மனுஷன், அந்த மனுஷனுக்கு எவ்வளவு ஆதரவு இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. யாராவது மக்கள் போகணும், இந்த நீதி அநீதி நடக்கிற அநீதிகளை தட்டி கேட்கணும். இந்த அநீதிகளை தட்டி கேட்கத்தான் போக அவரை தூக்கி உள்ள போடுறீங்க, வழக்கு போடுறீங்க, என்னய்யா பிரச்சனை? பாத்தீங்கன்னு சொன்னா இந்த யாழ்ப்பாணத்துல அண்மையில இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடந்தது. எத்தனை பேருக்கு ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் உண்டா என்னன்னு தெரியும்? அங்க என்னென்ன நடக்குதுன்னு யாருக்காவது தெரியுமா? அந்த மனுஷன் லைவா போடுது. ஆனா டிக்டாக் கூட்டம், கூத்தாடி கூட்டம் அப்படின்லாம் அந்த மனுஷனை பேசுறீங்க. பைத்தியம், இந்த ஆளுக்கு லூசு, இந்த ஆள் என்னய்யா செய்து வச்சிருக்குது, என்னய்யா செய்யுது, ஒரு அறிவில்லையான்னு யோசிக்கிறீங்க. அந்த மனுஷன் ஒவ்வொரு இடத்துல நடக்கிற பிரச்சனையை வெளிக்கொண்டு வந்து ஒவ்வொருத்தருக்கும் காட்டி கொண்டிருக்கு. யாருக்காவது தெரியுமா யாழ்ப்பாணத்துல இப்படி ஒரு கூட்டம் நடக்கிறது, நடந்திருக்குன்னு சொல்லி? அந்த கூட்டத்துல போய் ஒரு ஒவ்வொரு அரசு அதிகாரிகளையும் கேட்டது பிழையா? இந்த வந்த காசையும் திருப்பி அனுப்பினீங்க. யாருக்காவது தெரியுமா எவ்வளவு காசு எங்களோட வடமாநிலத்துக்கு வந்து அந்த வடமாநிலத்துக்கு வந்த காசுகள் எல்லாம் திருப்பி அனுப்பி வைக்கணும். ஏன் ஆளுமே இல்லையா? அரசு அதிகாரிகள் ஒவ்வொருத்தரும் இதை எடுத்து ஏன் செய்யல? மக்களுக்கு வந்த பணம் தானே, உங்களோட வீட்டு காசு இல்லை தானே, மக்களுக்கு வந்த பணத்தை ஏன் மக்களுக்கு செலவழிக்காம திருப்பி அனுப்புறீங்க? இத அந்த மனுஷன் தட்டி கேட்டது பிள்ளையா? அரசு அதிகாரிகள்னு சொன்னா ஒரு விஷயத்தையும் தட்டி கேட்கலாதா? அப்ப தட்டி கேட்கறதுக்கு ஆட்கள் இல்லையா? அப்படின்னு அப்புறம் ஏன் பாராளுமன்றத்துக்கு அனுப்புறீங்க ஒரு மனுஷனையும்? மக்களுடைய பிரச்சனையில மக்கள் பிரதிநிதி தான் அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள்.
உண்மையில் அந்த மனுஷனுக்கு இதோட இருபதாவது வழக்கு சாவகச்சேரி பிரச்சனையில இருந்து ஆரம்பிச்சது இன்னும் முடியல. வழக்கு வழக்கு வழக்காக போய் கொண்டிருக்குது. அந்த மனுஷன் போய் என்னதை கேட்டது யாழ்ப்பாணத்துல? அந்த நூற்றி எழுபது பேரும் அவருக்கு ஒரு மனுவை கொடுத்திருந்தவர், எங்களுக்கு வந்து இப்படி ஒரு அநீதி நடக்குது, இதை தட்டி கேளுங்க, இதுக்கு ஒரு சம்பந்தமான ஒரு முடிவு எடுத்து தாங்க. அந்த முடிவை கேட்கறதுக்கு அந்த மனுஷன் போயிட்டு தானும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சிறப்புரிமையோட இந்த யாழ் போதனா வைத்தியசாலைக்கு போய் அங்க போய் அவர் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னா அவருக்கு உண்மையில ஒரு கோபம் வர்றது உடனே. அவர் சொன்னது வந்து நீங்க என்ன சேரன்னு கூப்பிடுங்கன்னு சொல்லி. அவர் ஒரு வைத்தியராக ஒரு பாமர மகனாவோ வேண்டாம், ஒரு பாராளுமன்ற உறுப்பினரா ஒரு இடத்துல போய் நடக்கிற பிரச்சனையை தட்டி கேட்கறது பிரச்சனையா? அதுக்கு கொண்டு கேஸ் வழக்கு கொடுத்து அவருக்கு மட்டும் இல்ல, பாவம் அவரோட இருக்கிற அவருடைய செக்ரட்டரி எங்களுடைய கௌசல்யா சட்டத்தரணி அவர்களுக்கும் சேர்த்து வழக்கு போட்டிருக்கணும். அதை விட வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட பிரச்சனையை வந்து இந்த நிறைய ஊடகங்கள் சும்மா கண்டவாடி எழுதினோம், அவரை கைது செய்து கொண்டு நீதிமன்றத்துல ஒப்படைத்தது போலீசாருன்னு சொல்லி அப்படி அதுக்கெல்லாம் கண்டனம் தெரிவிச்சவர். ஏன் சும்மா சும்மா கதைக்கிறீங்க? அந்த மனுஷனும் உண்மையில மக்களுக்காக தான் நின்று சேவை செய்யுது. ஒன்று பாத்தீங்கன்னா இந்த வெள்ள டைம்ல வந்து இறங்கி மக்களுக்காக வந்து மக்களுக்காக சேவை செய்து மக்களுக்கு வெளிநாட்டுல இருந்து அந்த காசு வாங்கினாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னு சொன்னா அந்த வெளிநாட்டுல இருந்து வர காசு ஒன்றையும் தன்னை வீட்டுக்கு தன்னை தன்னை பிள்ளைகளுக்கு தன்னை குடும்பத்துக்கு செலவழிக்கல, உங்களுக்கு தான். ஒவ்வொரு மக்களுக்கும் பார்த்து பார்த்து அந்த இடத்துல என்ன பிரச்சனைன்னு சொல்லி இந்த வெள்ள நிவாரணங்கள் அவரும் அவரோட இருக்கிற நிக்கிற டீமும் வந்து ஒவ்வொரு இடமா தேடி தேடி கிட்டத்தட்ட முழங்காலு கிட்ட அளவு கூட தண்ணிக்குள்ள இறங்கி போய் ஒவ்வொரு வீடு வீடா இந்த சாமான்களை கொடுத்துட்டு வந்து அந்த மனுஷன் மக்களுக்காக தனியா இவ்வளவு செய்யுது. ஏன் நீங்க அந்த மனுஷன் உங்களை வழக்கு போடுறீங்க? இல்ல டாக்டர் சத்தியமூர்த்திக்கும் இவருக்கும் ஏதாவது பழைய பகை இருக்கா? இல்ல எதிரியா ரெண்டு பேரும்? எல்லாருமே டாக்டர், எல்லாரும் பாமர மக்கள் தானே நீங்க ரெண்டு பேரும், ஏன் இப்படி செய்றீங்க? அந்த மனுஷன் மன்னார்ல போய் தட்டி கட்டிச்சு, ஒரு குழந்தை சா தாயும் சேயும் மரணிக்க விட்டாங்க. அது எங்களுக்கு அந்த பிள்ளைகள் சரிகள் தெரியாது. அந்த மனுஷனோட டாக்டர்ன்றபடிய அந்த இடத்துல போய் தட்டி கேட்டுச்சு. ஏன் இப்படி செய்றீங்க? உண்மையில டாக்டர் அர்ஜுனாக்கு நீதி கிடைக்குமா? இல்ல டாக்டர் அர்ஜுனா அந்த பின்புலம் ஏதாவது இருக்கா? இல்ல டாக்டர் அர்ஜுனாக்கும் சத்தியமூர்த்தி டாக்டர் அவர்களுக்கும் எது ஏதாவது முன் விரோதம் இருக்கா? முன் பகை இருக்கா? இந்த சாவகச்சேரியில ஆரம்பிச்ச பிரச்சனை இன்னும் முடியல. அவர் கொண்ட பாராளுமன்றத்துல தன்னை பற்றி அவதூறா கதைச்சிட்டாருன்னு சொல்லி நேற்று வந்து பத்து மில்லியன் பத்து மில்லியன் நூறு மில்லியன் வடிவா தெரியல மானநஷ்ட வழக்கு போட்டிருக்காரு. இதுக்கெல்லாம் எங்க நீதி? அந்த மனுஷன்ட்ட ஒரு லட்சம் கூட கட்டுறதுக்கு வசதி இல்லை. யாரோ வெளிநாட்டுல இருக்க புலம்பெயர் உறவுகள் காசு போட்டு இந்த வழக்கு எல்லாத்தையுமே நடத்தி கொண்டிருக்காரு. உண்மையில நீதிதான் கிடைக்குமா டாக்டர் அர்ஜுனாவுக்கு? ஓகே, நன்றி உறவுகளை. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கொள்றேன். இப்படியான வீடியோவை நீங்கள் பார்க்கணும்னு சொன்னா Ananth view சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். உங்கள் Ananth view. நன்றி மக்களே.